Hello viewers, Baakiyalakshmi new promo ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே ராதிகா காலி பண்ண விஷயத்த சொல்கிறாங்க. பாக்கியா ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல, ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா வந்திருப்பேன்றாங்க. அதுக்காக தான் இனியாக்கு ஃபோன் பண்ணேன், உன் அப்பா கிட்ட கொடுன்னு சொல்லிட்டு சரிம்மா நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணவதான். அப்புறம் செல்லி எனக்கும் அவளுக்கும் மாறி மாறி ஃபோன் அடித்தோம். நான் இது மாதிரி சொல்கிறேன்னு தெரிஞ்சுதான் அவங்க யாருமே ஃபோன் எடுக்கலன்றாங்க. இனியா என்ன பண்ணி வச்சிருக்க டாடி, பாட்டி தான் அப்படின்றாங்க. எனக்கு தெரியாத நீங்கள் தான் இது மாதிரி எல்லாம் பண்ணியிருப்பீங்கன்ட்டு, அதனால தான் நான் ஒரு கெஸ்ஸிங்கோட இது மாதிரி பண்ணேன் அப்படின்றாங்க. உடனே இந்த இடத்துல கோபி அம்மா ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? டி கோபி, அவ கூட நீ சந்தோஷமாவா இருந்த? இல்லை இல்லை, அப்படி இருக்கும்போது நீ ஏன்டா அவளை நினைச்சு இந்த அளவுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்க? அவ உனக்கு வேண்டாமா, என்ன இருந்தாலையும் ராதிகா பாவமா, அவளுடைய நிலைமை நம்ம கொஞ்சமாச்சும் யோசிக்கணும். ஆனால் நீங்கள் எப்போ பார்த்தாலும் ராதிகாவை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க, பாவமாவ. டேய் என்னடா அவளை போயிட்டு பாவம் பாவம்னு சொல்லிட்டு இருக்க? டேய் நாமெல்லாம் தாண்டா பாவம் அவகிட்ட இப்படி கஷ்டப்படுறதுக்குன்றாங்க. அம்மா என்ன மான்றாங்க. டேய் நீ நினைக்கிற மாதிரி அவ என்னடா நல்லவளா இருக்க சொல்லுன்றாங்க. சும்மா அவளை அது இது நீ பண்ணி இது பண்ணிட்டு இருக்காதுன்னு திட்டி விடுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.